ஃபைட்டு இருக்கு லைக் அந்த சொசைட்டியோட ஃபைட் தான் இருக்கு இந்த மாதிரி ஆக்சன் ஃபைட் எல்லாம் இல்ல அப்படியே ஃபீல் சொல்லுங்க பண்ணுவீங்களா யா யா கண்டிப்பா பண்ணுவேன் எனக்கு இந்த என்ன படத்துல கிளாமர் இல்ல இல்ல எதுவுமே கிடையாது இது வில்லேஜ் சப்ஜெக்ட் சோ எல்லாரும் ஒரு ஃபேமலியா போய் பார்க்குற மாதிரி ஒரு படம் இது இது அடுத்து வர படத்துல கிளாமர் படிக்கணும் கிளாமர் எனக்கு பெருசா இன்ட்ரஸ்ட் இல்ல நான் சோ பண்ண மாட்டேன் ஹாய் என் பேர் மேக்னா இந்த நானும் ஒரு தான் படத்துல நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன் இது வந்து ஒரு ஃபீமேல் ஓரியண்டட் சப்ஜெக்ட் இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ற இஷ்யூ தான் இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காங்க சிட்டிஸ்ல எல்லாம் அது நடக்குதான்னு எனக்கு சரியா தெரியல பட் வில்லேஜஸ்ல எல்லாம் இன்னுமே அது நடந்துட்டு இருக்கு ஸோ அதை வந்து படமா எடுத்து அதுல நான் ஆக்ட் பண்ணியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஸோ ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபிலிம் சமர் சூப்பரா ஹாய் மத்தபடி கேரக்டர் என் பேரு ராஜதுரை நான் வந்து மில்லன் ரோல் பண்ணியிருக்கேன் இது வந்து ஒரு பெண்மை போட்டு கதை மேடம் சொல்லுங்க தான் எல்லாமே ஒரு பெண்ணோட ஸ்டோரி பெண் வந்து என்னெல்லாம் வந்து எதிர்க்காங்க அவங்க வந்து எப்படிலாம் வந்து சமுதாயம் பார்க்கறது வைக்குது அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கதை தான் ஒரு பெண் வந்து இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்ற ஒரு நல்ல கதை நீங்க எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் அருண் நான் இந்த நான் இந்த மூவியில மீண்டும் பண்ணிருக்கேன்

சோ இந்த படத்தை பார்த்தா மேபி நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து ஓகே நம்மளும் அந்த மாதிரி வாய்ஸ் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கொடுக்கும் அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபிலிம் நல்லா நாங்க பண்ணிருக்கோம் பட் மக்கள் கையில இருக்கு சோ மாவட்டம் அங்கே வந்து சேரன் மகாதேவி அம்பாசமுத்திரம் களக்காடு அங்கே உள்ள சுற்றியுள்ள ஒரு கிராம குளஸ் தான் எடுத்தது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன சொல்ல எங்கள் ஒரு ஊர் சொந்த ஊரில் வச்சு எடுத்த படம் சொந்த மக்களை ஒரு நடித்த படம் யாருமே வெளியே உள்ள ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு முக்கியமான மெயினான ஆர்டிஸ்ட் தான் மற்றவங்க ஃபுல்லாக எங்கள் ஊரில் உள்ள ஆர்டர் தான்

அதுதான் அதோட தீம் வச்சு தான் நாங்க படமே சோ சொன்னா ஸ்டோரி சொன்ன மாதிரி இருக்கும் ஆமா ஆமா நான் வந்து எனக்கு பேசிக்காவே எனக்கு இந்த மூவிஸ்லாம் எனக்கு ரொம்பவே ஆசை லைக் மேம் அரம் அந்த மாதிரிலாம் இட்ஸ் நாட் பட் ஒரு வந்து ஒரு லீடா பண்ணிருப்பாங்கல்ல ஸோ அதெல்லாம் பார்க்கும் போது எனக்கும் ஓகே நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை ஸோ இந்த ஸ்டோரியை கேட்கும்போது இதுல ஃபீமேல் தான் வந்து மெயின் லீட் மாதிரி இருந்துச்சு அது ஸோ அதை வச்சுதான் கதையே வந்து டிராவல் ஆகும் ஸோ கேட்டவொடனே எனக்கு ஓகே நம்ம மூலமா ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகுனா இட்ஸ் ஃபைன் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கேட்டு தான் இந்த மூவியை நான் பண்ணேன் இப்படியெல்லாம் எல்லாம் சொல்லக்கூடாதுங்க இல்ல அது

அப்புறம் எதாவது கண்டிப்பா பண்ணுவேன். எனக்கு இந்த என்ன? இல்ல இல்ல எதுமே கிடையாது. இது வில்லேஜ் சப்ஜெக்ட் சோ எல்லாரும் ஒரு ஃபேமிலியா போய் பாக்குற மாதிரி ஒரு படம் இது. இதுக்கு எனக்கு பெருசா இன்ட்ரஸ்ட் இல்ல நான் மாட்டேன். மேடம் ஒரு அப்புறம் வந்து நம்ம அம்மா அவங்க வந்து ஒரு ஒரு

ஓகே நீ வந்து இதை பண்ணுங்க அப்படின்னாக்க எனக்கு ஆக்டிங் எனக்கு அவ்வளோ தெரியாது எனக்கு இவங்க தான் எல்லாம் சொல்லி கொடுத்தது இவங்க ரெண்டு பேரும் அதில் கொஞ்சம் எனக்கு சீனியர் அடிக்கடிக்காங்க ஹீரோயினும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அவங்களையும் நீ இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கள் அப்படின்னு ஆ என்ன சார் ஹீரோ ஆ ஓகே சார் ஆயிங் ஐடியாவே இல்லை ஐடிக்க கொடுக்குறாங்க ஓகே

ஸோ சன்சியில் சீரியல் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஸ்கெடியூலில் தான் சீரியல் இருக்கும் ஸோ இன்னொரு ஸ்கெடியூல் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் நானாக கற்றுக்கிட்டது தான் கிளாஸ்லாம் போய் பார்த்துக்கல ஸோ அப்படி ஃப்ரீயாக இருக்கும் போது இவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்க எனக்கும் அந்த ஃபீமேல் ஓரியன்ட் ரோல்லாம் பண்ணோன்னு எனக்கு ரொம்ப இஷ்டம் ஸோ வந்தோன்னே சரி ஓகே நாட் அப்படின்ட்டு நான் பண்ணிட்டேன் அது எனக்கு என்ன சொல்றது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு எனக்கு பிகாஸ் நானே அந்த இன்னும் பார்க்கல அது தான் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கணுன்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையா தான் இருக்கும் ஸோ என்னோட படத்தை நானே ஒரு தியேட்டர்ல பார்க்கும் போது ஆப்வியஸ்லி ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கும் பட் வெரி எக்ஸைட்டடா இருக்கு கொஞ்சம் நர்வஸாவும் இருக்கு எப்படி வந்திருக்கும் ஸ்கிரீன்ல பிகாஸ் நம்ம நடிக்கிறது ஒன்று இருக்கும் நம்ம அவுட் புட்டா பாக்கும் போது வேற மாதிரி இருக்கும் ஸோ நான் அதை பார்க்கல பார்க்கறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடா இருக்கு நர்வஸாகவும் இருக்கு என்ன எப்படி வந்திருக்கும் அப்படின்ட்டு

இந்த ஸ்கூல் லெவலாம் இருக்கும்ல ஸோ எப்படி இருப்பாங்க நார்மலாக பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க எப்படிதான் அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ரொமான்ஸ் தான் இருக்குமே தவிர ரொம்ப ரொமான்ஸ் இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ஒரு டீசெண்டா இருக்கும் ஆமா அப்பயும் ஒரு அமைதியா தான் இருப்பாரு நாங்க தான் கொஞ்சம் அவரு பண்ணுங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவரு ஒரு அந்த வழிக்கு கொண்டு வரதே கொஞ்சம் கஷ்டம் தான் எவ்ரிடே நிறைய ஏற்ற

நான் எனக்கு என்ன சொல்றது இப்போ நான் சீரியல் வந்து என்னோட ஸ்டேبلا இப்போ நான் பண்ணிட்டே இருக்கிறது ய சீரியல்ன்றது வந்து நான் ஸ்டேبلا எவ்ரிடே பண்றது ஸோ அதை தாண்டி மூவிஸ் எனக்கு கண்டினியூஸாக ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா அதுக்கு போயிடுவேன் இல்ல <speaking> அந்த <smart> 15 டேஸ்லயே வந்து நான் 15 டேஸ் தான் பண்ற சீரியல் சோ அந்த 15 அனதர் 15 டேஸ் வந்து ஃப்ரீயா இருக்கு அந்த கேப்ல மூவிஸ் வந்து அதுவும் பண்ணுவேன் அவங்க அட்ஜஸ்ட் இந்த மாதிரி எனக்கு இந்த இருக்கு சொன்னா வராது அப்படி வந்து நல்ல ஸ்கிரிப்ட் ஆ யா ரிலீஸ் வந்து ஜூலை ஃபிஃப்த் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ஸோ இவங்க சொன்ன மாதிரி நேர்லி தேர்ட்டி தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க யா ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும் மெயின்லி விமென்ஸ் அந்த மாதிரி பெண்கள் போய் பார்க்கணுன்றது என்னோட ஆசை ஸோ யா கண்டிப்பாக போய் பாருங்கள் உங்களுக்கு பார்க்கணும் தேங்க் யூ